இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக வாழும் தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட நினைப்பவர்களின் கனவு பலிக்காது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் ரகுபதி பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கலவரத்தை தூண்ட நினைக்கும் தீய சக்திகளை ஒடுக்குவோம் என கூறினார். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக வாழும் தமிழ்நாட்டில் அவர்களது கனவு பலிக்காது என தெரிவித்தார். இ சி ஆர் விவகாரத்தில் வீண் பழி சுமத்திய எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy தனது கட்சியைச் சேர்ந்தவர் என்பது வெட்ட வெளிச்சமான நிலையில் அவர் வெட்கப்பட வேண்டும் என்று கூறினார்.
அதாவது திருப்பரங்குன்ற விவ தமிழ்நாட்டிலே எப்போதுமே எல்லோருமே அந் நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம்.